தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 118வது சங்கீதம் வசனம் 5. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. ஆம் ஆண்டவரே, நெருக்கத்தில் இருந்து ஆண்டவரே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்பீங்கப்பா. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள்லையும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் எந்த பாதையிலே நெருக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, எந்த பாதையிலே வேதனைகளையும் கஷ்டங்களையும் பாடுகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த இடத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகள் கூப்பிடுகிற சத்தத்தை கர்த்தர் கேட்டருளி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் விசாலத்திலே நீங்க கொண்டு வந்து வைக்க போறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். மனிதர்களால் உண்டாகிற நெருக்கங்கள், சத்ருவினால் உண்டாகிற நெருக்கங்கள், வியாதி நிமித்தமாய் உண்டாகிற நெருக்கங்கள், கடன் பிரச்சனை நிமித்தமாய் உண்டாகிற நெருக்கங்கள் ஆண்டவரே, போராட்டங்களினால் உண்டாகிற நெருக்கங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் நாமத்தினால அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த நெருக்கங்களை உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இஸ்ரவேல் ஜனங்களுடைய நெருக்குதலையும் ஆண்டவரே ஒடுக்குதலையும் கர்த்தர் கேட்டருளி ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே கானான் தேசத்துக்கு நீங்க கூட்டிக் கொண்டு வந்தது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய நெருக்குதல் ஆண்டவரே ஒடுக்குதலை கர்த்தர் கேட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வழிகளை விசாலமாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. குடும்பத்துக்குள்ளே நெருக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். முதிர் வயதுள்ள பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நெருக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த இடத்துல ஒரு ஆறுதல் கிடைக்கும்படியாய், அந்த இடத்துல ஒரு தேறுதல் குடும்பத்துக்குள்ளே கிடைக்கும்படியாய், ஒரு அரவணைப்பு கிடைக்கும்படியாய் ஆண்டவரே கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்தோஷப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். விசாலத்திலே கொண்டு வந்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்கிறீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.